வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சித்தர் பெருமக்கள் நமக்கு அருளிய மூலிகை யாவும் மனித சமுதாயத்துக்கு நன்மை செய்யக்கூடியதுதான். இந்த உலகத்துல பிறந்த எல்லா உயிரும் மூலிகைகளை பயன்படுத்தி தான் தன் வாழ்நாள் உயிர் பெருக்கத்தை செய்யுது. சித்தர்கள் அருளிய அந்த மூலிகைகள் எல்லாம் மனிதன் ஆராய்ந்து அது தனக்கான வாழ்வியல் உயர்வுக்காக பயன்படுத்துகிறான். இப்போ பொதுவாக மனித வாழ்க்கையில் அழகுன்னு சொல்லக்கூடியது முடியில ஒன்று, முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடி வந்து அழகை கொடுக்கக்கூடியது. பிறந்த உடனேயே குழந்தைக்கு முடியினோட அழகு அதிகமாக இருக்கும். அதுபோல் அந்த பிறவியை கழிச்சிட்டு இந்த உலகத்தை விட்டு போகும்போது அந்த உடலில் முடி அழகாக இருக்கும். பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு வருஷத்தில் தாயினுடைய அந்த பதிவும் முன்ஜென்ம பதிவும் நீக்கக்கூடிய ஒரு விஷயமா முடியை நினப்பாங்க. அந்த முடியை ஒரு வருஷத்துல அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எடுப்பாங்க. குலதெய்வம் என்பது நம்முடைய மூதாதையர் எல்லோரும் குடிகொள்ளும் இடம்தான் குலதெய்வம். அப்போ முடிகளுக்கும் அந்த உயிருக்கும் சம்பந்தம் இருக்கு. முடி அந்த பாவ புண்ணியத்தோட சம்பந்தம் இருக்கு. அப்போ அந்த முடியை அழகா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய குலம் விளங்கும், செல்வ கடாட்சம் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டம் வரும், அழகும் இருக்கும், குடும்பத்தை சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். பொதுவா முடியை நல்லா வளர்த்து இருக்கிற அந்த பெண்கள் அழகாகவும் இருப்பாங்க, அதிர்ஷ்டகரமான பெண்களாகவும் இருப்பாங்க. அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவும் நிறைஞ்சிருக்கும். அப்போ முடியை நன்றாக வளர்வதற்கும் உதிராமல் இருப்பதற்கும் பேன் பிடிக்காமல் இருப்பதற்கும் டேண்ட்ரஸ் போன்ற இந்த பாக்டீரியாவில் வரக்கூடிய நோய்கள் இல்லாமல் இருப்பதற்கும் முடி நல்லா ஷைனிங்காக அழகாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மூலிகள் பல மூலிகைகள் கலந்த ஒரு ஆயிலை தினமும் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா பெண்களுக்கு நல்லபடியாகவே முடி வளர்ச்சி இருக்கும், உடல் குளிர்ச்சி இருக்கும். அவர்கள் மனம் குளிர்வு எப்படி ஏற்படணும்னா உடல் குளிர்வு ஏற்படும். தலையில் அப்ளை பண்ணக்கூடிய அமைப்பு பொதுவாக பெண்களுக்கு என்ன சொல்லுவாங்க, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே போல ஆண்களை புதன் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ முனியமுத்து நாட்டு மருந்து கடை வெஸ்ட் மாம்பலம் ஸ்டேஷன் ரோட்ல உள்ள நாட்டு மருந்து கடையில இயற்கை மூலிகைகள் கொண்டு பல மூலிகைகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய இந்த ஹேர் ஆயில்ன்றது அந்த ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணுக்கா இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும் உடல் குளிர்ச்சி ஏற்படுத்தும், மன குளிர்ச்சி ஏற்படுத்தும். இதில் உள்ள மூலிகைகள் அத்துணையும் உயிர் வளத்தையும் உடல் வளத்தையும் எண்ண வளத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதை நாம் தினமும் பயன்படுத்தி ஒரு பத்து அஞ்சு சொட்டு பத்து சொட்டு தலையில வைத்து கொண்டு வந்தாலும் சரி, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பெண்களா இருந்தால் ஆயில் பாத் எடுப்பதும், இவ்வளோ ஆண்களாக இருந்தால் புதன் சனிக்கிழமையில ஆயில் பாத் எடுப்பதும் கண்டிப்பாகவே குளிர்ச்சியையும் மன வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இந்த மூலிகைகளை பாருங்க. இந்த மூலிகையில் உள்ள அந்த சக்தி முழுமையும் அந்த ஹேர் ஆயிலில் இறங்கும்படியாக காய்ச்சி வடித்து இடித்து அந்த முழு சக்தியும் அதை பயன்படுத்தக்கூடிய அமைப்பாக முத்து அவர்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த முத்து நாட்டு மருந்து கடையில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஹேர் ஆயில் பயன்படுத்தி பல பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க. இந்த பயன்பாடு உங்களுக்கும் கிடைக்கணும்னா இதை பெற்றுக்கொள்வதற்கு கீழே கொடுத்திருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்து சேரும். இல்லை நேரில் வந்து வாங்கினாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, கூரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பப்படும். எந்த அமௌண்ட்டோ அதை ஜிபே பண்ணிவிட்டு அந்த ஷார்ட் அந்த பணம் அனுப்பின ரசீதை எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா வித்தின் டூ டேஸில் அவுட் ஆஃப் ஓவரால் தமிழ்நாட்டுக்கு ஒரு வித்தின் டூ டேஸில் கிடச்சிரும். அடுத்தடுத்த நாளில். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ரெண்டு மூணு நாளில் கிடைக்கும். அதர் கண்ட்ரியாக இருந்தால் டிபெண்ட் அப்பான் அந்த கண்ட்ரியை பொறுத்து அந்த நாட்டுக்கு உங்களுக்கு கிடைக்க கிடைக்க வைக்க முடியும். ஸோ இந்த ஹேர் ஆயில் பயன்படுத்தி உங்களுக்கு மனக்குளிர்ச்சியையும் உடல் குளிர்ச்சியையும் உங்களுடைய முடி வளர்ச்சியையும் ஏற்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கை வளம் அத்தனையும் பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
அதில் சேர்கிற மூலிகையை பார்த்துக்குங்க.
இது இது
அருகம்புல், சோற்று கற்றாழை,
இது எதுக்குங்க உதவி உதவும்?
இது உடல் சூட்டை தணித்து நல்லா பொடுகு நீங்கி அருகம்புல்லும் அது மாதிரி வந்து தூர்வாதின்னு பேர். தலையில் இருக்க அலர்ஜி போகும், பொடுகு நீங்கி முடி நல்லா கருகருன்னு வளரும், உடல் சூடு நல்லா குறையும்.
ம் இதுங்கய்யா
கரிசலாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை போது கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி, முடி நல்லா கருகருன்னு வளரக்கூடியது.
வள்ளலார் சொல்வாரே.
வள்ளலார் சொன்னது தான்.
ஓகே, அருமை. இதுங்கய்யா?
துமிட்டிக்காய் தலையில் இருக்கிற புழுவெட்டு, இளநரை இதெல்லாம் நல்லா சீர் செய்யும்.
ஆ ம் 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 இதுங்கய்யா?
அது மாதிரி முடி கொட்டுறது வழுக்க தலைக்கெல்லாம் முடி நல்லா வளரும். வெங்காயம், ஆனியன் சீடு, வெங்காய விதை முடி வளர்கிறதுக்கு.
ம் ம் இந்த ம் ம் இதுங்கய்யா?
வெந்தயம் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, முடி நல்லா வளரும், குளிர்ச்சி கொடுக்கும். இது தவணம், மறிக்கொழுந்து வாசனையாக இருக்கும்.
ம் ஆ
ப்ளஸ் வந்து முடி நல்லா வளர்கிறதுக்காக தவணம் நல்லா யூஸ் பண்ணலாம்.
ம் இது என்னங்கய்யா?
இது ஆமணக்கீரை, ஆமணக்கீரை வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, முடி வளர செய்யக்கூடியது.
ம் இது இது என்னங்கய்யா?
வேம்பாலம் பட்டை எண்ணெயில் போட்டோன்னே நல்லா சகப்பாயிடும், முடி முடி வந்து நல்லா திக்காக வளர்கிறதுக்கு வேம்பாலம் பட்டை சூப்பராக இருக்கும்.
ம் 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 இதுங்கய்யா?
பன்னீர் ரோஸு உடம்பு சூட்டுக்கு நல்லா குறைக்கக்கூடியது, கண்ணு குளிர்ச்சிக்கு நல்லது, முடிக்கு ரொம்ப நல்லது.
ம் ம் இதுங்கய்யா?
வசம்பு வந்து தலையில் பேன் பிடிக்காது, பொடுகு இருக்காது.
ம்
குழந்தைங்களுக்கு பேனை இருந்தால் அந்த தேங்காய் எண்ணெயில் காய்ச்சும் போது நல்லா வளரும்.
இதுங்கய்யா?
சியா இது யாழி விதை.
ம்.
யாழி விதை வந்து முடி நல்லா வளர்கிறதுக்கும் முடி வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். எதுங்க?
ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, முடிக்கு ரொம்ப நல்லது.
ம். ம்.
மகிழம்பூ தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தேய்க்கும் போது நல்லா தூக்கம் வரும், முடி ரொம்ப கருமையாக வளரும்.
ம். ம். இதுங்க?
கார்போக அரிசி தலையில் வந்து அலர்ஜி, தேமல், பொடுகு, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் போகும்.
ம். ம். இதுங்க?
ஜடாமாசி பாருங்கள், முடி மாதிரியே சின்ன சின்னதாக இருக்கும்.
ம். ம்.
இதுவும் நல்லா முடி வளர்கிறதுக்கு ஒரு சிறப்பு மூலிகை, ஜடாமாசின்னு பேர்.
ம். ம். இதுங்கய்யா?
நெல்லிக்காய் நீங்கள் எல்லோரும் அன்றாட பார்க்கக்கூடியது தான். வைட்டமின் டி எல்லா சத்துக்களும் நிறைஞ்சது. நெ வைட்டமின் சியும் இருக்குது.
வைட்டமின் சி இருக்குங்க.
நெல்லிக்காய் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, முடி நல்லா வளரும்.
ம். இதுங்கய்யா?
மருதாணி கீரை. மருதாணி நீங்கள் அன்றாட தலைக்கு வைக்கிறது, கைக்கு வைக்கிறது தான் கருப்பாகிறதுக்கு.
இதுங்கய்யா?
அரைக்கீரை வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, கண் எரிச்சலை போக்கக்கூடியது.
இது?
பொன்னாங்கண்ணியும் ரொம்ப குளுமையானது கீரை.
ம்.
பொன்னாங்கண்ணி வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி, முடிக்கு ரொம்ப நல்லது.
இதுங்கய்யா?
இது பப்பாளி இலை இருக்குது பாருங்கள்.
பப்பாளி இலை. ஓகே.
பப்பாளி இலை பொடுகுக்கு அதிகமாக வந்து ரொம்ப சிறப்பான மூலிகை.
ம்.
இது வந்து வெள்ளை இருக்க இலை, சும்மா ஒரு ரெண்டு இலை மூணு இலை போட்டால் போதும், பொடுகுக்காக போடுறது வெட்பாலைக்கு பதிலாக.
இதுங்கய்யா என்ன வேறு?
ஆலமரத்து விழுது. இது வந்து முடி ரொம்ப கருமையாக வளர்கிறதுக்கு. ஆலம் விழுது முப்பது அடி நாற்பது அடி வளர்கிற மாதிரி நம்ம தேய்க்கும் போது கூந்தலும் அது மாதிரி வளர்கிறதுக்கு நிறைய மூலிகை அது சிறப்பாக இருக்கும்.
ம். இதுங்கய்யா?
இதுதான் அவுரி பவுட்ரு. அவுரி வந்து முடி நல்லா கருப்பாக இருக்குது, இளநரை செம்பட்டை இதுக்கு அவுரி சிறப்பான மூலிகை.
ம். இதுங்கய்யா?
கருஞ்சீரக பவுட்ரு, கருஞ்சீரக முடி நல்லா வளர்கிறதுக்காக.
இதுங்கய்யா?
அது மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்து குளிர்ச்சி கொடுக்குறதுக்கும் வாசனைக்காக மல்லிகைப்பூ சேர்க்குறோம்.
ஓகேங்கய்யா. இந்த இப்போ
செம்பருத்தி பூ நம்மக்கிட்ட இல்லை, அதனால் பவுடராக சேர்த்துருக்கோம். ரோஸ்மேரி.
ம்.
ரோஸ்மேரி வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான மூலிகை. ரோஸ்மேரி ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிறோம்.
இது கருவேப்பிலை கொடுக்கணுங்கய்யா.
கருவேப்பிலை, இது கரும்பூலா இலை.
ம். ம்.
கரும்பூலாவும் நல்லா முடி நல்லா வளரும்.
இது.
முடக்கத்தாங்கீரை நல்ல முடி வளரக்கூடியது. வெட்டி வேர், கீழாநெல்லி பாருங்கள், வேரோடு போடணும், முடி நல்லா சூப்பராக வளரும்.
ம். இந்த
கீழாநெல்லி வந்து வேரோடு சேர்க்கும்போது நல்லா அற்புதமாக இருக்கும்.
ஆக இவ்வளோ மூலிகைகள் பயன்படுத்துறீங்க.
ஆமாம்.
இவ்வளோ மூலிகைகள் பயன்படுத்தும் போது பெண்களுக்கான முடி வளர்ச்சி, அந்த மன இறுக்கம். இப்போ எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா சீரியல் அதிகமாக பார்க்குறாங்க. அந்த சீரியலாலேயே நிறைய மன இறுக்கம் ஏற்படுது. இப்போ குடும்பத்தில் எல்லா சுமையும் தூக்கி சுமக்கக்கூடிய அந்த வலியும் மனவேதனையும் குளிர்ச்சி ஏற்படுத்துகிற இந்த எண்ணெயின் மூலமாக அவங்களுக்கு ஏற்படுற அந்த வலியும் ரணமும் அவங்க சமாளிக்கக்கூடிய மனசை அவங்க உருவாக்குனாங்கன்னா இந்த மூலிகையினுடைய வெற்றியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இவ்வளோ மூலிகைகளை போட்டு உருவாக்குற இந்த ஹேர் ஆயில் மூலம் அவங்களுக்கு குளிர்ச்சி ஏற்பட்டு அவங்க குடும்பமும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை செய்யட்டும். ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திரும்பவும் இந்த நம்பரை நீ கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி இந்த ஹேர் ஆயில் கிடைக்கும். அட்ரஸ் முத்து முனியமுத்து நாட்டு மருந்து கடை, station road, west Mambalam, Chennai.
ஒரு மனிதனுக்கு சித்தர்களால் அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம். சித்தன்னா மனசுங்க. எல்லா மூலிகையும் மனசோடு தொடர்புடையது. ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் அவனுடைய முழுமையான நோய் தீர்மைக்கு உடையது. பொதுவாக சொல்லுவாங்க என்னன்னா, பாட பாட ராகம் மூட மூட ரோகம்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு ஒரு உடலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வைத்தியரை அணுகி முறையான தீர்வை நம்ம செய்யணும். அதுபோல் பாட்டு வந்து நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த பாட்டு சித்தியாகும். அது மேலே தான் மூலிகைகள் பயன்படுத்த பயன்படுத்த நம் மனமும் உடலும் நலப்படும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா?
ஃபுல்லாக காய்ச்சியாச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்டுடலாம்.
இது அடுத்தது இதுதான். இதுதானடா என்ன?